அன்பான கன்னிராசி நேயர்களே, கடின உழைப்பு, நுண்ணறிவு, திட்டமிடுதல், சுத்தமான பழக்க வழக்கங்கள், தூய்மையான சிந்தனை, நேர்மையான செயல்பாடு, பொறுமையான அணுகுமுறை, இது எல்லாம் கன்னிராசிக்கே சிறப்பாக அமைஞ்ச நல்ல குணங்கள்ங்க. அது மட்டும் இல்லாமல் புதன் பகவான் ஆளக்கூடிய ராசிங்கிறதுனால புத்தி கூர்மையுடன் இருப்பாங்க. ஒரு தற்சார்பு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு அதற்கு ஏற்ற மாதிரி செயல்படுவாங்க. ரொம்பவே எளிமையாகவும் தூய்மையாகவும் இருக்க நினைப்பாங்க. தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் தலையிட மாட்டாங்க. தன்னுடைய விஷயங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்க மாட்டாங்க. இவங்களுக்கு சுய ஒழுக்கம் ரொம்பவே அதிகம் அப்படிங்கிறதுனால அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட அதிகமாக பேச மாட்டாங்க. அதே சமயத்தில் தான் எடுத்துக்கிட்ட வேலையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற லட்சியமும் வெறியும் அதிகமாக இருக்கும். அந்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் ஓய மாட்டாங்க. இவங்க தங்களுடைய அழகு மற்றும் ஆரோக்கியத்தில் எப்பவுமே கவனமாக இருப்பாங்க. காலத்துக்கு தகுந்த மாதிரி தங்களை மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்களுடைய உணவு பழக்கம் எப்பவுமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு நினைப்பாங்க. கலைத்துறையில் அதிகமான ஈடுபாடு கொண்டவங்க. புத்திசாலித்தனமாக நுட்பத்தோட செயல்படுவாங்க. எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அர்ப்பணிப்போட தான் இருப்பாங்க. புதன் ஆளக்கூடிய ராசிங்கிறதுனால வியாபாரத்தில் மிக சிறப்பாக செயல்பட முடியும். தலைமைத்துவம் இவங்களிடம் சிறப்பாக இருந்துச்சுன்னா இவங்களுக்கு நிகராக வேற யாருமே தொழில் செய்ய முடியாதுங்க. உங்களுக்கு சில நேரங்களில் கூச்ச சுபாவம் இருக்கிறதுனால இவங்க மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனாலும் தனக்கு பிடிச்ச நபர்கள்கிட்ட அன்பும் பாசமும் அதிகமாக இருக்கும். எப்பவுமே அறிவார்ந்த நபர்களை தான் அதிகமாக விரும்புவாங்க. எடுத்த வேலையை கச்சிதமாக முடிக்கிற அளவுக்கு கில்லாடிங்க. எந்த ஒரு விஷயத்தை முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடியும் எல்லா கோணங்கள்லையும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்து அதுக்கப்புறம் தான் முடிவெடுப்பாங்க. இவங்க எப்பவும் அமைதியாக இருக்கிறதுனால பல பேருக்கு இவங்களுடைய அன்பும் பாசமும் புரியாமல் போயிடுது. இவங்களுடைய வீக்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிலும் தான் தான் ஃபஸ்ட்டு வரணும் அப்படிங்கிறதுல எல்லாத்தையும் அவசர அவசரமாக செய்வாங்க. ஒரு சில நேரங்களில் புதுசாக செய்கிற வேலையை கூட முழுசாக கற்றுக்காம அரைகுறையாக செஞ்சுருவாங்க. எதையுமே ஒரு நிதானத்தோடு தான் செய்யணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் உணர்ச்சி வசப்படுவாங்க. மற்றவங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடப்பாங்க. மென்மையான மனம் படைச்சவங்க, தாய்மையுள்ளம் கொண்டவங்க, சிறந்த உழைப்பாளிகளாக இருப்பாங்க. கற்பனை வளம் மிகுந்தவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மளிகை கடை, ஆசிரியர், செவிலியர், சில்லறை விற்பனையாளர், பேருந்து ஓட்டுநர்கள், தச்சர், பத்திரிக்கை துறை, எழுத்துத்துறை, கணினித்துறை, துப்பறியும் துறை, இந்த மாதிரி வேலைகளிலையும் வங்கித்துறை, காசாளர், கணக்காளர், தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் இந்த மாதிரி பல்வேறு துறைகள்லையும் இவங்க சிறந்து விளங்குவாங்க. இவ்வளவு சிறப்பான குணங்கள் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய புத்திசாலித்தனத்துக்கும் பொறுமைக்கும் பெரிய சோதனை வரும். ஆனாலும் அந்த சோதனையை கடக்கிறதுக்கு பின்னாடி தான் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. உங்களுக்கு சூரியனை பார்த்தீங்கன்னா 2ஆம் வீட்டிலிருந்து 3ஆம் வீட்டுக்கு போக போகிறாருங்க. அதாவது உங்களுடைய பேச்சு திறமை, சிந்தனை திறன், தைரியம் இது எல்லாமே அதிகரிக்க போகுது. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 4ஆம் வீட்டில் இருக்க போகிறாருங்க. 4ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உங்கள் வீட்டில், குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் வரலாம். ஆனால் அதை சமாளிக்க கன்னி ராசிக்காரங்களுக்கு நிறைய பொறுமை வேணுங்க. அமைதி மற்றும் புத்திசாலித்தனத்தை கடைபிடிச்சிங்கன்னா ஈஸியாக அதிலிருந்து வெளியே வந்துடலாங்க. சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 6ஆம் வீட்டிலேயே இருக்கிறதுனால உங்களுடைய எதிரிகளை எதிர்கொள்வதற்கு நல்ல சக்தி கிடைக்குங்க. ராகு உங்களுக்கு 8ஆம் வீட்டில் இருக்காரு. கேது உங்களுக்கு 2ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. அதனால் குடும்ப சம்பந்தமாக பேசும் பொழுது உங்களுடைய பேச்சில் கவனம் இருக்கணும். குடும்ப நபர்களை பற்றி பேசும் பொழுது மூன்றாவது ஒரு நபர் முன்னாடி விட்டு கொடுத்து பேசிடக்கூடாது. எல்லாரையும் அரவணைச்சு போகிற மாதிரி அன்பாக நடந்துக்கிற மாதிரி தான் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கணுங்க. சுக்கிரன் உங்களுக்கு 3ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுடைய குரல், சிரிப்பு, நட்பு இதுவெல்லாம் உங்களுக்கு இனிமையாக இருக்குங்க. உங்களுக்கான வேலை மற்றும் தொழிலை பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் வேலை பக்கம் நிறைய மாற்றங்கள் எதிர்பார்க்கலாங்க. கன்னி ராசிக்காரங்களுடைய வேலை மற்றும் தொழிலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நிறைய மாற்றங்கள் வரப்போகுதுங்க. நீங்கள் ஊழியர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா மேலதிகாரிகளுடைய நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பல்வேறு விதமான திறமைகளை பயன்படுத்தி நல்ல பேரை வாங்குவீங்க. அலுவலகத்தில் உங்களுடைய பெயர் நிலைச்சு நிற்கிங்க. சக தோழர்களுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய வாடிக்கையாளர்கள், வெளிநாட்டு ஆர்டர்கள், ஆன்லைன் மார்க்கெட்டிங் இது வழியாக பார்த்தீங்கன்னா நல்ல வருமானம் கிடைக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். அது என்னென்னா யாரையும் அதிகமாக நம்பிடக்கூடாது. ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் பொழுது அதையெல்லாம் நன்றாக படித்து பார்த்துட்டு நீங்கள் ஒப்பந்தங்கள் போடலாங்க. அடுத்ததாக உங்களுடைய பணம் வருமானத்தை பற்றி பார்த்தீங்கன்னா பணம் உங்களுக்கு சுமாராக தொடங்கி மாத நடுப்பகுதியில் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்க. நிலுவையில் இருந்த தொகைகளெல்லாம் உங்களுக்கு வரும். உங்களுக்கு அதிகமான கடன்கள் இருக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுவீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத நிறைய செலவுகள் வரலாங்க. வீட்டுக்கு வாங்க வேண்டிய பொருட்கள், சின்ன சின்ன பயணங்கள், குடும்ப தேவைகள் இதுவெல்லாம் நீங்கள் சமாளிக்கிற மாதிரி இருக்கும். சிக்கனமாக செலவு பண்ணிங்கன்னா இந்த மாதத்தை நீங்கள் ஓட்டிடலாங்க. அதனால் நீங்கள் எந்த செலவு செய்கிறதா இருந்தாலும் அதை பிளான் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செயல்படணும். அதுக்கு அடுத்ததாக காதல் மற்றும் திருமண பலன் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. சுக்கிரன் உங்களுக்கு 3ஆம் வீட்டில் இருக்கிறதுனால காதலர்களுக்கிடையே நல்ல புரிதல் ஏற்படுங்க.
உறவு பலப்படும். இதற்கு முன்னாடி இருந்த தவறான புரிதல்கள் எல்லாம் சரியாகுங்க. திருமணமானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கை துணையோடு அதிகமான அன்பு பாசத்தை செலுத்துவீங்க. இருவருக்குமான அந்யோன்யம் சிறப்பாக இருக்குங்க. ஆனாலும் பேசும் பொழுது கடுமையான வார்த்தைகளை பேசாமல் தவிர்த்துக்கலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா விஷயத்துலையும் பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனாலும் குடும்பத்துக்காகவும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்காகவும் சில இடங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதோடு வீட்டில் பெண்கள் மூலமாக வீட்டில் சின்ன சின்ன மன அழுத்தம் எல்லாம் வரலாங்க. பெற்றோர்கிட்ட சின்ன சின்ன சண்டைகளும் வரலாம். அதே நேரத்தில் அவங்க உங்கள் பக்கம்தான் நிற்பாங்க. குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அவங்களுடைய கல்வியில் நல்ல பலன் கிடைக்கும். இளைய சகோதரர் சகோதரிகளிடமிருந்து உங்களுக்கு உதவி கிடைக்குங்க. இதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பேசுகிற வார்த்தை தான் இந்த மாதம் உங்களுடைய குடும்பத்தோட உறவையும் நிம்மதியும் கட்டுப்படுத்தும். அதனால் பேசுகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து பேசலாங்க. அது நீங்கள் தாமதமாக பேசினாலும் நல்ல வார்த்தைகளை பேசுகிறது நல்லது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகமான வேலை, சிந்தனை இந்த ரெண்டும் சேர்ந்து தலைவலி, மன அழுத்தம், தூக்கமின்மை இதையெல்லாம் கொடுக்கலாங்க. இதனால் மனசில் நிறைய யோசிக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு இதுவெல்லாம் சாதாரணம் அப்படின்னு சொல்லுவீங்க. இருந்தாலும் காலையில் நேரத்தில் தியானம் பண்ணுறது, யோகா பண்ணுறது, சின்னதாக ஒரு வாக்கிங் போயிட்டு வர்றது, உங்கள் இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்குங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சீராக இருக்குங்க. கன்னி ராசிக்கான அதிர்ஷ்டகரமான அம்சங்கள் என்னென்னா, அதிர்ஷ்டகரமான நாள் 7, 11, 18, 27. அதிர்ஷ்டகரமான எண் 5. அதிர்ஷ்டகரமான நிறம் இளஞ்சிவப்பு, பச்சை. அதிர்ஷ்டகரமான திசை வடகிழக்கு. உங்களுக்கான பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு புதன்கிழமையும் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுங்க. பச்சை நிற துணி அல்லது காய்கறிகளை தானம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்க. கன்னிராசி உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உழைப்பில் முன்னேற்றம் இருக்குங்க. பொறுமையாக நீங்கள் செயல்படணும். முக்கிய நபர்கள் உதவி செஞ்சாங்க அப்படின்னா அதை ஏற்றுக்கணும். தானாக ஒரு உதவி தேடி வருது அப்படின்னா எப்பவும் அதை வேண்டான்னு சொல்லிடாதீங்க. பணம் சார்ந்த பிரச்சனைகள் சில நேரம் ஏற்படலாம். இருந்தாலும் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் செய்யக்கூடிய செலவுகளை அது பாதிக்காது. குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். காதல் மற்றும் சுகாதார பிரச்சனைகள் குறையும். வேலை மற்றும் தொழில் முன்னேற்றம் இருக்கும். அரசு சார்ந்த சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்குங்க. கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்களுக்கு கிடைக்குங்க. எதிரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் திரும்ப கிடைக்குங்க. பண வரவுகள் திருப்தியாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல இணக்கம் இருக்குங்க. சுப நிகழ்ச்சிகளில் அதிகமாக கலந்துக்குவீங்க.
கன்னிராசி சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வி, திருமணம், தொழில் வளர்ச்சி இதுவெல்லாம் சிறந்த மாற்றங்களை கொடுக்கும். புதிதாக வீடு அல்லது இடம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். பழைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு கிடைக்குங்க. மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் முன்னேற்றம் பெறுவாங்க. விளையாட்டு துறையில் இருக்கிறவங்க நிறைய பரிசுகளை ஜெயிச்சு வருவாங்க. கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பொதுநல ஆர்வலராக இருப்பீங்க. பெரும்பாலும் இவங்க யாருக்காவது பணம் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த பணத்தை கொடுத்துட்டு ஒதுங்கிக்குவாங்க. வேறு யாராவது ஒருத்தரை வச்சு தான் அந்த பணத்தை திரும்ப மீட்கிற மாதிரி இருக்கும். தான் கண் முன்னாடி யாராவது கஷ்டப்படுறாங்க அப்படின்னா எப்படியாவது அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு போவாங்க. ஆனால் அதுவே அவங்களுக்கு சிக்கலையும் கொண்டு வந்து கொடுக்குங்க. தனக்கு பிடிச்சவங்க மேலே அன்பும் பரிவும் கொண்ட இவங்க அதை வெளிப்படையாக சொல்லிட மாட்டாங்க. ஆனாலும் அவங்களுடைய பார்வையும் கவனமும் இவங்க மேலே இருந்துகிட்டே இருக்கும். கன்னி ராசியில் இருக்கக்கூடியவங்க தொழில் அதிபர்களாக இருப்பாங்க. எதையும் ஆராய்ஞ்சு முடிவுக்கு வருவதில் இவங்க நுண்ணறிவு படைச்சவங்களாக இருப்பாங்க. இவங்களை எந்த விதத்திலையும் ஏமாற்ற முடியாது. எவ்வளவு திறமையாக பொய் சொன்னாலும் கடைசி நொடியில் கண்டுபிடிச்சிருவாங்க. சின்ன சின்ன விஷயங்களை கூட ரொம்பவே கவனம் செலுத்துவாங்க. கண் அசைவு, விரல் அசைவு கூட இவங்களுடைய மனசில் ஆழமாக பதிஞ்சிருங்க. இவங்க ஒருத்தர் பேசுகிறத வச்சு அவங்கள எடை போடுறது கிடையாது. அவங்களுடைய நடை, உடை, பாவனை, அவங்க ஒவ்வொன்றையும் எப்படி செய்கிறாங்க, இது மாதிரி எல்லாரையும் ஆழமாக நுட்பமாக பார்த்து அவங்கள பற்றி ஒரு முடிவுக்கு வருவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் முதலாளியாக இருந்தாலும் சரி, தொழிலாளியாக இருந்தாலும் சரி, சண்டை போராட்டம் அப்படின்னு எதுக்கும் போக மாட்டாங்க. உட்கார்ந்து பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்வு காண்பதில் இவங்க கெட்டிக்காரங்க. தனக்கு துரோகம் செஞ்சதை ஒரு நாளும் மன்னிக்கவும் மறக்கவும் மாட்டீங்க. அவங்கள எப்பவுமே ஒதுக்கி வச்சிருப்பீங்க. உங்களுடைய மனசில் ஒரு பயந்த சுபாவம் எப்பவுமே இருக்கும். ஆனாலும் அதை எப்பவும் வெளியே காட்டிக்க மாட்டீங்க. அது மட்டுமல்லாமல் நேர்மையான ஒழுக்கமான உழைப்பாளிகளாக இருப்பீங்க. எடுத்த செயலை முடிக்காமல் அரைகுறையாக விட்டு செல்வதில்லை. அது இவங்களுக்கு பிடிக்காது. முழு மனசோடு இறங்கி செய்வாங்க. மிகுந்த ஒப்படைப்புடன் இந்த வேலையை செஞ்சு முடிப்பாங்க. எப்பவுமே இவங்க செய்யக்கூடிய தொழிலில் நியாயம், தர்மம் இது எல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவங்க. பல பேர் அரசு பணிகளில் இருப்பாங்க, வங்கி பணிகளில் இருப்பாங்க. எந்த இடத்துலையும் சோர்ந்து போக மாட்டாங்க. தன்னுடைய வேலையை திருப்தியாக செஞ்சு முடிக்கிறதுல இவங்க அக்கறையோடு இருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதையெல்லாம் வெளியே காட்டிக்காம உதட்டில் சிரிப்போடு இருப்பீங்க. டக்குன்னு உணர்ச்சி வசப்பட மாட்டீங்க. அது சந்தோஷமாக இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, நிதானத்தோடு செயல்படுவீங்க. நீங்கள் பேசும்போது உங்கள் வார்த்தைகளில் அவ்வளவு பக்குவம் இருக்கும். முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது மற்றவங்களை துணைக்கி வச்சுக்குவீங்க. பல நேரங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் தப்பாக இருக்கிறதுனால நீங்களாவே துணிஞ்சு எந்த ஒரு முடிவையும் உங்களுக்கு எடுக்க தெரியாது. நீங்கள் பேசுகிறது அமைதியாக இருந்தாலும் உங்களுடைய செயலில் ஒரு ஆக்ரோஷம் இருக்கும்.
மிரட்டுகிற தொனி இருக்கும். உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலைன்னா சட்டுன்னு கோவப்பட்டுருவீங்க. ஆனாலும் அதையெல்லாம் அவ்வளவு சீக்கிரத்தில் வெளிப்படுத்த மாட்டாங்க, மனசுக்குள்ளேயே வச்சுக்குவீங்க. அதுவெல்லாம் எல்லை மீறி போயிடுச்சுன்னா இவங்களை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. அந்த அளவுக்கு ரொம்பவே ஆக்ரோஷமாக இருப்பாங்க. இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் யாரையுமே கஷ்டப்படுத்தி இருக்க மாட்டீங்க. அது தெரிஞ்ச நபராக இருந்தாலும் சரி, தெரியாத நபராக இருந்தாலும் சரி, உங்கள் பேச்சில் எப்பவும் ஒரு கருணை இருக்கும், தாயுள்ளம் இருக்கும். நெகட்டிவாக யாரை பற்றியும் குறையாக சொல்லிட மாட்டீங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், அந்த மாதிரி தான் உங்களுடைய வேண்டுதல்களும் நடவடிக்கையும் இருக்கும். முக்கியமாக உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தையும் தன்னுடைய தொழிலையும் ரெண்டு கண்ணு மாதிரி பார்ப்பீங்க. இந்த ரெண்டு இடத்துல உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா உங்களுடைய மன நிம்மதி போயிடும். அதனால் இந்த ரெண்டு விஷயத்தில் எப்பவுமே பிரச்சனை வராத மாதிரி பார்த்துக்கணும். பணத்தை பற்றின புரிதல் எப்பவுமே உங்ககிட்ட இருக்கும். கோடி கோடியாக சம்பாதிக்கணும் அப்படின்னலாம் நினைக்க மாட்டீங்க. எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் போதுமான அளவுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் நம்புவீங்க. இன்னும் சில கன்னிராசிக்காரங்க சொல்லலாம், நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் இல்லைப்பா, எனக்கு எதுவும் சிறப்பாக நடக்கிறதில்ல, என்னுடைய வாழ்க்கையில் நான் ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறேன், என்னுடைய வருமானம் எனக்கே பத்தலை, குடும்பத்தை என்னால் பார்த்துக்க முடியல, குழந்தைகளை வளர்க்க முடியல, அவங்க ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்க முடியல, இந்த பணம் என்னுடைய வாழ்க்கையில் படுத்துகிற பாட்டை என்னால் வெளியே கூட சொல்ல முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். உங்களில் சில பேர் இதை சொல்கிறத நான் நிச்சயமாக ஏற்றுக்கிறேன். ஆனாலும் இந்த சூழ்நிலைக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு நீங்கள் மனசை தொட்டு கொஞ்சம் நினச்சி பாருங்கள். இது வரைக்கும் உங்களுக்கு செல்வத்தை சேர்க்குற மாதிரி வாய்ப்புகள் வரவே இல்லையா? உங்ககிட்ட பணம் சேரவே இல்லையா? உங்ககிட்ட சொத்து இல்லவே இல்லையா? நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட எல்லாமே இருந்துச்சு, அதுவும் தானாக தேடி வந்துச்சு. அதை உங்களால் தான் தக்க வச்சுக்க தெரியல, காப்பாற்றிக்க தெரியல. நம்மக்கிட்ட ஒரு விஷயம் வருதுன்னா நாம தாங்க அது எல்லாத்தையும் பத்திரமா வச்சுக்கணும். என்னவோ உங்களுடைய நேரம், தவறான பழக்க வழக்கங்கள், வாய் பேச முடியாத சூழ்நிலை, நீங்கள் நம்புனவங்களே உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுருப்பாங்க, மற்றவங்கள முழுசாக நம்பி ஏமாந்துருப்பீங்க. இந்த மாதிரி எத்தனையோ காரணங்களால் உங்களுடைய சொத்துக்களை இழந்திருப்பீங்க, சொந்த பந்தங்களை இழந்திருப்பீங்க, உங்கள் மேலே மற்றவங்க வச்ச மரியாதையை இழந்திருப்பீங்க. இந்த வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறதுக்கு எத்தனையோ வாய்ப்புகள் எல்லாம் அமைஞ்சும் அதையெல்லாம் தொலைச்சிட்டு இக்கட்டான சூழ்நிலையில தான் இப்போ நீங்கள் நின்றுட்டுருக்கீங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்கள் மூலமாக மற்றவங்க நிறைய பணம் சம்பாதிப்பாங்க, நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அவங்க வாழ்வாங்க. ஆனால் உங்களால் பணத்தை சேர்க்க முடியாது, உங்களால் நிம்மதியாக இருக்க முடியாது. உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் கனவு மாதிரியே இருக்கும். இதுக்கெல்லாம் சில காரணங்கள் இருக்குது. அது என்ன தெரியுமா? உங்களுடைய பலம் எது, பலவீனம் எது அப்படிங்கிறத நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்காமல் இருக்கீங்க.
உங்களுடைய பலம் என்ன தெரியுமா? உங்ககிட்ட இருக்கக்கூடிய தனி திறமைகளும் கடினமான உழைப்பும் தாங்க. உங்களை போல திறமைசாலிங்க வேறு யாரையும் பார்க்க முடியாது. உங்களுடைய பலவீனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய முடிவுகளில் நீங்கள் தெளிவாக, நிதானமாக, உறுதியாக இருக்க தெரியாது. ஒரு வேலையை செய்யணும்னு நினைப்பீங்க, ஆனால் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வேலையை விட்டுட்டு வேற எதையாவது செஞ்சிட்ருப்பீங்க. உறுதியான நோக்கத்தோட ஒரு வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்குங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு தொழிலில் நீங்கள் வேலை செஞ்சிட்ருப்பீங்க. எத்தனையோ திறமை இருந்தும் குறைவான வருமானத்தில் உங்களுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருப்பீங்க. உங்களுடைய திறமைக்கு எங்கே மதிப்பு கொடுக்குறாங்க, உங்களுக்கு எதில் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத இது வரைக்கும் உங்களால் கண்டுபிடிக்க முடியல. உங்களை பற்றி, உங்களுடைய திறமையை பற்றி கொஞ்சம் நினச்சி பாருங்கள். உங்களை விட திறமை குறைவாக இருக்கிறவனும் வேலையே தெரியாதவனும் முன்னேறிட்டு போகும்போது இத்தனை விஷயங்களையும் சூப்பராக செய்யக்கூடிய நீங்கள் ஏன் இன்னும் முன்னேறாமல் இருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். அதுக்கப்புறமா தன்னம்பிக்கையோட உங்களுடைய உழைப்பை கொடுத்தீங்கன்னா 3 மாதம்தாங்க உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறிடும். வீடு கட்டாமல் இருக்கிறீங்கன்னா புதுசாக ஒரு இடத்த வாங்குவீங்க, புதுசாக ஒரு வீட்டை கட்டுவீங்க. இது வரைக்கும் எதுவெல்லாம் உங்களை விட்டு போச்சோ அதுவெல்லாம் மீண்டும் உங்களுக்கு கிடைக்குங்க. மற்ற ராசிக்காரங்களுக்கு வேணால் அவங்க நினைக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக கிடைச்சிடலாம். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டு தான் உழைச்சி தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறத என்றைக்குமே மறந்துடாதீங்க. அதே நேரத்தில் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்துக்கு முன்னுக்கு வருவீங்க. அப்போது உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்கள் மேலே கண் திருஷ்டியை போடுவாங்க. உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு குழி பறிப்பாங்க. உங்கள் கூடவே வேலை செய்வாங்க. ஆனாலும் உங்களுடைய உழைப்பை சுரண்டுவாங்க. மனசாட்சியே இல்லாமல் துரோகங்களை எல்லாம் செய்வாங்க. இதுவெல்லாம் இன்னமும் உங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் யார் செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்க அப்படின்னு முழுசாக உங்களால் கண்டுபிடிக்க முடியலை. இதையெல்லாம் நீங்கள் எப்போ தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். அந்த முன்னேற்றம் வரும்போது அந்த நேரத்தில் உங்களை தேடி சில பேர் வருவாங்க. அவங்க நல்லதுக்காக வரமாட்டாங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய காசுக்காகவும் பணத்துக்காகவும் உங்களால் ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காகவும் உங்களை தேடி தானாக வருவாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளவா உங்களை மதிக்க மாட்டாங்க, பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் இப்போது உங்கள் கண் முன்னாடி அடிக்கடி வந்துட்டு போவாங்க. அவங்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா? நம்மளுடைய நண்பர், நம்மளுடைய சொந்தக்காரங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, நம்மளுடைய உடன்பிறப்புகள் இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாதுங்க.
ஏதோ அவங்களுக்கு கிடைக்க வேண்டியதை நீங்கள் தட்டி பறிச்சிட்டதாக தான் நினைப்பாங்க. அதுக்காகவே சில தவறான விஷயங்களை செய்கிறதுக்கும் என்றைக்கும் தயங்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க கண்ணு முன்னாடி நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது. நீங்கள் சோகமாக இருந்தீங்கன்னா கூட அவங்க சந்தோஷப்பட்டு சாதாரணமாக போயிடுவாங்க. அதுவே நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிடுச்சுன்னா எப்படியாவது கெடுக்கணுங்கிறதுக்காக குடும்பத்துலேயோ தொழிலையோ நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையோ எதையாவது ஒரு காரியத்தை உங்களை குழப்பறதுக்காகவே செஞ்சுட்டு போயிடுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு இடத்துல தப்பே செய்யலை, ஆனாலும் ஒரு இடத்துல அவமானப்பட்டு நிற்கிறீங்க. இவங்க வந்து சாட்சி சொன்னால் நீங்கள் தப்பிச்சுக்குவீங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தால் கூட உங்களுக்காக ஆதரவாக நிற்க மாட்டாங்க, சாட்சியும் சொல்ல மாட்டாங்க. அதனால் நீங்கள் ஆண்களாக இருந்தீங்கன்னா பெண்கள்கிட்ட பழகும்போதும், பெண்களாக இருந்தீங்கன்னா அறிமுகமாகாத ஆண்கள்கிட்டையும் அதிகமாக பர்சனலாக பேசுகிறத நீங்கள் நிறுத்திக்கணும். ஏன்னா உங்களோட பேரை கெடுக்கணுங்கிறதுக்காக சில பேர் சில வேலைகளையெல்லாம் செய்வாங்க. அது மட்டும் இல்லைங்க, பண விஷயத்தில் பார்த்தீங்கன்னா யாரையும் நம்பி நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. எந்த இடத்துலையும் எந்த ஒரு வாக்குறுதியும் நீங்கள் கொடுத்துறாதீங்க. எதுவாக இருந்தாலும் நான் வீட்டில் பேசிட்டு சொல்கிறேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு நீங்கள் கடந்து வந்துடுறது ரொம்பவே நல்லது. இது மாதிரி உங்களை சுற்றி தீய குணம் கொண்டவங்கள்ட்டிருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னா எப்பயுமே உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் விட்டுறக்கூடாது. கடவுளுக்கும் உங்களுடைய மனசாட்சிக்கு மட்டுமே நீங்கள் பயப்படுங்க. மற்ற யாருக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி மூன்றாவதாக ஒரு நபரை உங்களுடைய வாழ்க்கையில் என்றைக்குமே நீங்கள் அனுமதிக்காதீங்க. மற்றவங்க குடும்ப விஷயத்துலையும் நீங்களும் தலையிடாதீங்க. இதையெல்லாம் சரியாக நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு தன்னம்பிக்கையோடு வாழ்ந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமா ஆரோக்கியத்தோட முழு நிம்மதியோட ரொம்பவே சந்தோஷமாக இருக்க போகுதுங்க. வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு.